கொளத்தூருக்கு வந்தால ஒரு எனர்ஜி வந்துடும், ஒரு உற்சாகம் வந்துடும், வேகம் வந்துடும், ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். அது எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் நல்லா தெரியும். அதுலேயும் மணவிழா, மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்களை எல்லாம் நான் பார்க்கிறேன். ஆக மணமக்களோடு இந்த விழாவில் நாமெல்லாம் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிற விழாவாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சி நடந்தால் எப்படி நம்மெல்லாம் மகிழ்ச்சியோடு கலந்து கொள்வோமோ அதே போலதான் இந்த திருமண நிகழ்ச்சியில் அத்தனை பேருமே, நான் மட்டும் இல்லை, நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் மட்டுமல்ல, வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே அந்த உணர்வோடு தான் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறோம். யாராவது கொளத்தூர்னு பேர் சொன்னாவே அது சாதனை, இல்லைன்னா ஸ்டாலின் என்று ஞாபகத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதியில் நான் இரண்டரை கலந்திருக்கிறேன் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஏராளமான திட்டங்களை இந்த தொகுதிக்கு நிறைவேற்றி இந்த கொளத்தூர் தொகுதியை நம்முடைய அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னது போல 234 தொகுதி இருக்குன்னா இந்த தொகுதியை பார்க்கிற போது எங்களுக்கு பெருமையா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, பயமும் இருக்குன்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, பொறாமையும் இருக்கு அவங்களுக்கெல்லாம். அதுதான் உண்மை. கெட்ட எண்ணத்துல அந்த பொறாமை இல்லை, நல்ல எண்ணத்துல தான். நாமும் இப்படி பணியாற்ற வேண்டும், நம்முடைய தொகுதிக்கு இந்த திட்டங்கள் வர வேண்டும் என்பதில் அவர்களும் இன்றைக்கு அந்த பணியை ஆற்றி கொண்டிருக்கிறாங்க. ஏதோ கொளத்தூருக்கு மட்டும் நம்ம இதை செஞ்சுட்டோம், மற்ற தொகுதியை கைவிட்டோம்னு யாரும் நினைக்க வேணாம். எல்லா தொகுதியும் நம்முடைய தொகுதி தான்.
அதனால எல்லாருக்கும் எல்லாம் என்பதை முன்வச்சு நம்முடைய பணியை ஆற்றி கொண்டிருக்கிறோம். என்ன ஸ்பெஷல்னா, ஒரு மாவட்டத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை நான் போவேன். ஆனால் குளத்தூருக்கு மட்டும் எப்படியா 10 நாளைக்கு ஒரு முறை நான் வந்துடுவேன். வரலன்னு கொஞ்சம் இருந்துட்டா, இல்லை ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சிட்டா சேகர்பாபு விட மாட்டார். என்ன ஒரு லிஸ்டோடு வந்துடுவார், பெரிய பட்டியலை காட்டுவார் என்கிட்ட. அவர் வர்றதுக்கு முன்னாடி செல்ஃபோனில் வாட்ஸ்அப்பில் ஒரு பட்டியல் அனுப்பிச்சிடுவார் முதல்ல. ஏன்னா திடீர்னு கொடுக்கும்போது நான் ஷாக் ஆகிடக்கூடாது, அதிர்ச்சி ஆகிடக்கூடாதுன்னு ரொம்ப சாமர்த்தியமாக அந்த லிஸ்ட்டை அனுப்பிச்சிடுவார். அதில் ஒரு 10 பட்டியலாவது இருக்கும் நிச்சயமாக. ஒரு 2 அடிக்கல் நாட்டு விழா இருக்கும், 2 திறப்பு விழா இருக்கும், கட்சி நிகழ்ச்சி தான் 2 இருக்கும். இப்படி ஒரு பட்டியல் போட்டு 2 பேர் கொடுத்துருவார். அப்படி கொடுத்தாதான், கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தாதான் எனக்கும் அதில் ஒரு திருப்தி ஏற்படும். ஆக 10 நாளைக்கு ஒரு முறை வந்தாதான் எனக்கு உள்ளபடியே ஒரு முழு திருப்தி உண்டாகும். என்னதான் நான் முதலமைச்சராக இருந்து பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணத்தை நடத்தி, அல்ல பல அரசு நிகழ்ச்சிகளுக்கு சென்று, பல கட்சி நிகழ்ச்சிகளுக்கு சென்று, அல்லது பல பொது நிகழ்ச்சிகளுக்கு சென்று பல வரவேற்பெல்லாம் தருகிற போது அதில் எனக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட இந்த குளத்தூருக்கு வந்து நீங்கள் தர்ற வரவேற்பில் தான் அதிக மகிழ்ச்சி அடைவது உண்டு. இப்போ கூட என்னை காரில் அழைச்சிட்டு வரும்போது மாவட்ட செயலாளர் கேட்டேன், தொடக்கத்திலே கேட்டேன், இரு பக்கமும் சாலையில் இருபுறங்களும் மக்கள் நிற்கிறாங்களே, இளைஞர்கள், மகளிர், தாய்மார்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க, வரவேற்பு கொடுக்குறாங்க, இறங்கிட்டுமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, கிட்ட போகணும்னு இறங்கிக்கலான்னாரு. என்னன்னு தெரியல, முதல்ல இறங்கிட்டுன்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு என்ன கிட்ட போனால் இறங்கிக்கலாம்னு சொல்லுவார். நேரத்தை நிலைமையை கருதி சொன்னாரா என்னன்னு தெரியாது. இன்னைக்கு கூட அவர் பேசல வரீங்க, ஏன்னா தொண்டை கொஞ்சம் சரியில்லை, உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அதுவும் இருக்கலாம். இருந்தாலும் பாதி தூரம் வந்த உடனே அவர்கிட்ட சொல்லாமே நான் இறங்கிட்டேன் காரை விட்டு. அது என்னால் கட்டுப்படுத்த முடியல. உங்களை பார்க்குற போது ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடுறேன், அதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. எப்போதுமே நான் அடிக்கடி சொல்வது உண்டு, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதோ முதலமைச்சராக இல்லை, சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இல்லை, ஏற்கனவே இருந்த எதிர்க்கட்சி தலைவராக மட்டும் இல்லை, ஏற்கனவே இருந்த மேயராக மட்டும் இல்லை, எப்பொழுதும் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் செல்ல பிள்ளையாக, குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதில் நான் மகிழ்ச்சி உண்டு. அப்படித்தான் இருக்கிறேன் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் அந்த நம்பிக்கையோடு இருப்பீங்கன்னு எனக்கு அந்த எண்ணம் உண்டு. இங்கே இந்த தொகுதியிலே நாம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திட்டங்களை பார்க்கிற போது இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய திட்டம் என்று இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் அது மக்களிடத்தில் பேசக்கூடிய, மக்களிடத்தில் பதியக்கூடிய அளவுக்கு பல திட்டங்களை நாம் இந்த தொகுதிக்கு ஆற்றியிருக்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, கொரோனா ஏற்பட்ட போது அப்போ நம்ம எதிர்கட்சியில் இருந்தோம். கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பணிச்சூழல் பெருமளவு மாறிடுச்சு. பல தொழில் முனைவோர் உருவாகி இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஆஃபீஸ் ஸ்பேஸ் வேணும்னு சிந்திச்சு தான் நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய திட்டம்தான் முதல்வர் படைப்பகம். அடுத்து இந்த கொளத்தூர் தொகுதிக்கு மட்டுமல்ல, சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகள், புழலை பார்க்குறோம், மாதவரத்தை பார்க்குறோம், வடசென்னையில் இருக்கக்கூடிய பல தொகுதிகளை பார்க்குறோம். இன்றைக்கி ஜிஹெச் எடுத்துக்கிட்டா, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டா, அடுத்த மாதிரி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டா அங்கெல்லாம் கூட்டம் நிரம்பி வழியுது. அதனால் அந்த கூட்டத்தை ஓரளவுக்கு குறைக்கணும் என்பதற்காக இங்கே ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருந்த பெரியார் மருத்துவமனை, பெரியார் நகர் மருத்துவமனை, அதை தரத்தை உயர்த்தணும், எளிதில் அணுகக்கூடிய அளவில் மருத்துவம் கிடைக்கணும்னு திட்டமிட்டு ஒரு பெரிய மருத்துவமனையை உருவாக்கி ஸ்டான்லியை விட, ராஜீவ்காந்தி மருத்துவமனையை விட, கிண்டியில் அமைந்திருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை விட சிறப்பான மருத்துவமனையில் ஒன்றாக இன்றைக்கு நம்முடைய பெரியார் மருத்துவமனை விளங்கி கொண்டிருக்கிறது.
அடுத்து கொளத்தூர்னாவே இந்த வண்ண மீன்கள் தான் நமக்கு நினைப்பு வரும். நம்ம எதிர்கட்சியாக இருந்தப்போ வாக்காளர்களை சந்திக்க வந்த நேரத்தில் அந்த வண்ண மீன் தொழில் செய்து கொண்டிருந்த அந்த தோழர்கள், தாய்மார்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களெல்லாம் இதுக்கு எப்படியாவது ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தணும், இதற்கு வசதி செய்து தரணும், எங்களுக்கு ஒரு பெரிய கடையை கட்டித்தரணும், அங்காடி கட்டித்தரணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதில் பல சட்ட சிக்கல்கள்லாம் இருந்துச்சு. அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நம்முடைய சேகர்பாபு அவர்கள் முன்னின்று, ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, பல டிபார்ட்மெண்ட் உண்டு. ஹவுசிங் போர்டு உண்டு, மீன்வளத்துறை உண்டு, சிஎம்டி உண்டு, மாநகராட்சி உண்டு, இப்படி பல துறைகள் உண்டு. எல்லா துறைகளோடும் கலந்து பேசி அதை ஒழுங்குபடுத்தி முறைப்படுத்தி இன்றைக்கு வண்ண மீன்களை வாங்க வரக்கூடியவர்களுக்கு எல்லா வசதிகளோடும் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய, வெளிநாட்டில் கூட இப்படி ஒரு மையம் இருக்குமா என்று சந்தேகப்படக்கூடியவர்களுக்கு அந்த வர்த்தக மையத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், அவர்களை ஊக்குவிக்க மினி ஸ்டேடியங்களை கட்டியிருக்கிறோம். தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா, கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஏராளமான பெண்கள், இளைஞர்கள், அவர்களை எப்படியாவது வேலை வாய்ப்பை எளிய வகையில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காக, அரசு வேலைன்னா அதுக்கு சில விதிமுறைகள் எல்லாம் இருக்கு. ஆக உடனடியாக கிடைச்சிடாது, காத்திருக்கணும். ஏற்கனவே வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பல லட்சக்கணக்கான பேர் காத்திருக்கிறாங்க பதிவு செஞ்சுட்டு. அதனால தான் தனிப்பட்ட முறையில் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி 10th +1 +2 மாணவர்கள் படிக்கக்கூடிய வகையில் முதல்வர் கல்விச்சோலை என்ற அந்த திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு இளைஞர்களுக்கு, அந்த மாணவிகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். இப்படி எத்தனையோ திட்டங்களை சொல்லிட்டு போகலாம். நீ பார்க்குறோம் பாலம், மேயர் சிட்டிபாபு பேரில் ஒரு மேம்பாலம், கௌதமபுரத்தில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு, முத்துமாரியன் கோயில் குளம், மார்க்கெட் தெரு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, திருவிக்கா நகர் பேருந்து நிலையம், எஸ்ஆர்பி கோயில் வடக்கு தெருவில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் திருமண மண்டபம். அந்த திருமண மண்டபத்துக்கு ஒரு பெரிய வரலாறே உண்டு. எதிர்கட்சி உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டப்போ இன்ஸ்பெக்ஷன் வந்தப்போ முதல் இடத்துல இன்ஸ்பெக்ஷன் பார்த்தது அந்த மண்டபம் தான். அது பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அது ஒரு சமூக நலக்கூடமாக கட்டப்பட்டிருந்த கட்டடம். கட்டப்பட்ட கட்டடம் தான் தவிர அதை கீழ் பாழடைந்து போய் யாரும் பயன்படுத்த முடியாத வகையில் சமூக விரோதிகள் எல்லாம் அதில் புகுந்து அசிங்கப்படுத்தி கொண்டிருந்த நிலை தான் இருந்துச்சு. ஆக இப்போ வந்தப்போ அங்கே இருந்த மக்களெல்லாம் என்னிடத்துல வச்ச கோரிக்கை, இதை எப்படியாவது சுத்தம் செய்து ஒரு நல்ல சமூக நலக்கூடமாக உருவாக்கி தாருங்கன்னு சொன்னாங்க. அது சமூக நலக்கூடமாக அல்ல, ஒரு திருமண மண்டப மாளிகையாக இன்றைக்கு காமராஜர் பெயரில் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பல்லவன் சாலை ஜவஹர் நகர் 1வது வட்ட சாலையில் ரங்கசாமி தெரு சீனிவாச நகர்னு பல்வேறு இடங்கள்லாம் விளையாட்டு திடல்களை குளத்தூர் இன்னைக்கு திரும்புகிற பக்கம்லாம் புதிய புதிய கட்டமைப்புகள் உருவாக்கியிருக்கோம். இதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு 17 கோடியே 47 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் GKM colony அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் பெரியார் நகர் அங்காடி ஆகியவற்றுக்கான திட்டப்பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறோம். கொளத்தூருக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. நான் பல நேரங்களை எல்லாத்தையும் சொல்றது உண்டு, எல்லா அமைச்சரிடத்திலும் சொல்றது உண்டு. நீங்கள் மாநகராட்சி பள்ளி எடுத்துக்கிட்டா கொளத்தூரில் தான் அதிகம், மருத்துவமனை எடுத்துக்கிட்டா கொளத்தூரில் தான் அதிகம், லைப்ரரி நூல் நிலையம் எடுத்துக்கிட்டா அது கொளத்தூரில் தான் அதிகம். எதை எடுத்தாலும் நம்ம தான் அதிகம். ஆக இன்றைக்கு அந்த அளவிற்கு நம்முடைய திட்டங்கள் சாதனைகளை இந்த தொகுதிக்கு நாம் படைத்து தந்திருக்கிறோம். அந்த மகிழ்ச்சியில் இந்த திருமண மண்டபத்தை திறந்து வச்சு இன்றைக்கு இல்வாழ்க்கை பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நம்முடைய மணமக்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம். 15 திருமண தம்பதியர் இருக்காங்க. 15 திருமணங்கள் நடத்தி வைக்க போகிறோம். நீங்கள்லாம் மனதார வாழ்த்தணும். குறிப்பாக நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கு தான் அதிகமான திட்டங்களை சாதனைகளை படைச்சிக்கிட்டு இருக்கிறோம். காரணம், பெண்களை படிக்க வச்சா பெண்களை முன்னேற்றினா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான். ஏனென்றால் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவது காரணம் என்னன்னு கேட்டால், பெண்கள் நினைச்சா எதையும் செய்யக்கூடியவங்க. அதனால தான் பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கூட சொல்லணும்னா, ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் பெண் தான் இருக்கிறார் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள் உண்டு. என்னுடைய வெற்றிக்கு பின்னாலும் என்னுடைய மனைவி தான்.
நான் மட்டும் இல்லை, சேகர் பாபு இருந்தாலும் சரி, நேருவாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்க நீங்களாக இருந்தாலும் சரி, ஓராண்டு காலம் நான் மிசால இருந்தப்போ என்னுடைய மனைவி கோபித்து கொண்டு ஒரு அப்செட் ஆகி ஏதாவது முடிவு எடுத்துருந்தா என்னால் என்ன ஆயிருக்கும்னு நினச்சி பாருங்க. தாங்கி கொண்டு பொறுமையாக இருந்து எவ்வளோ கொடுமைகள் எனக்கு வந்த நேரத்தில் நான் தாங்கி கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்திய காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும். அதனால தான் மணமக்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, மணமகளிடத்தில் நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கணும் என்ற அந்த நிலையில். ஆகவே அந்த நிலையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணவிழா நடத்தி வைக்க போகிறேன். நடத்தி வைக்க இருக்கக்கூடிய இந்த மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, அழகான குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுக்க இருக்கிறீங்க. முன்னெல்லாம் திருமண விழாக்களை கலந்து கொண்டு பெரியவர்கள் மணமக்களை வாழ்த்துக்கிறப்போ அளவோடு பெற்று வளமோடு வாழுங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ யாரும் பார்த்தீங்கன்னா யாரும் சொல்றதில்லை. அதை சொன்னால் தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது. முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, 16 பெற்று பெருவாழ்வுன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா 16 பெற்று பெருவாழ்வு சொல்றதை விட அளவோடு பெற்று வளமோடு வாழுங்கன்னு. இப்போ முன்பெல்லாம் பார்ப்பீங்க, சிவப்பு முக்கோணம் போட்டு நாம் இருவர் நமக்கு மூவர்னு போடுவாங்க. அது படிப்படியாக குறைஞ்சு நாம் இருவர் நமக்கு இருவர்னு போட்டாங்க. இப்போ என்ன, நாம் இருவர் நமக்கு ஒருவர். நாளைக்கு இதுவும் மாறலாம், நாம் இருவர் நமக்கேன் இன்னொருவர் என்று சொல்ல நிலை வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. 16 பெற்று பெருவாழ்வின் ஏன் சொல்றது இல்லைன்னா தப்பா மணமக்கள் புரிஞ்சுக்கிட கூடாது. கியாப்பு விஸ்வநாதன் அவர்கள் அவர் ஒரு முறை சொன்னார், 16 பெற்று பெருவாழ்வுன்னு சொன்னா 16 செல்வங்கள். என்ன அந்த 16 செல்வங்கள்னா, மாடு, மனை, மனைவி, மக்கள், கல்வி, கல்வி, கேள்வி, அறிவு, வழக்கம், மண், பொருள், வாசல், போகம், பொருள், புகழ். இதுதான் 16 செல்வங்கள். ஆக அந்த 16 செல்வங்களை பெற்று மணமக்கள் சிறப்போடு வாழ வேண்டும். உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று நம்முடைய மணமக்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் வாழுங்கள், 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 வாழுங்கள் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.